ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒருத்தரை பார்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? இவர் தாங்க திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தான் பார்க்கறதுக்கு போகிறோம் அப்படின்றதான் நான் அப்படி சொன்னேன். இது வந்து ராஜகோபுரங்க. அந்த வழியாக தான் போயிட்டு சாமி உள்ளே போகலான்னு பார்த்தா லைன் அவ்வளோ லைன் நிற்கிதுங்க. கியூ வந்து பயங்கரமாகவே ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. உள்ளே போய் பார்க்க முடியுமான்னு தெரியல. அதனால் வந்து வெளியிலேயே நின்று நாங்கள் கோபுரம் தரிசனம் மட்டும் பண்ணிவிட்டு, அண்ணாமலையார் நினைத்தாலே முக்தி அப்படின்வாங்க இல்லையா, நம்ம வந்து கிட்ட போயிட்டோம், அவர் சன்னதியை காலடி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியில் வெளியிலே நின்று சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் போய் உள்ளெல்லாம் சாமி பார்க்கறது நிற்க முடியுமான்னு நம்மளுக்கு தெரியல. அதனால் வெளியிலே வந்து தீபம் போட்டுட்டு அண்ணாமலையார் நல்லா வந்து மனசார நின்று வெளியிலே சாமியை கும்பிட்டுட்டு அந்த கோபுரத்தை மட்டும், உள் கோபுரத்தை மட்டும் ஒரு கிரிவலம் பாத மாதிரி சும்மா ரவுண்டு வந்துட்டேங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மதியானம் லஞ்சுக்கு அந்த மெயின்லேயே இருக்கிறோம் இல்லையா, அந்த ராமச்சந்திரா ஹோட்டல், அங்கே தான் வந்து சைவ ஹோட்டல், அங்கே தான் போயிட்டு லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு போனோம். எப்பயும் நம்ம போனாக்க அங்கே தான் வந்து லஞ்சு டைமுக்கு போனால் சாப்பிட்றது. போயிட்டு மீல்ஸ் தாங்க சாப்பிட்டோம். பசங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து பொடி, நெய், ஊறுகாய், சால்ட்டு, பெப்பர் அப்படின்னு எல்லாமே டேபிள்லேயே வச்சுருந்தாங்க. இது இந்த ஹோட்டலில் வந்து எனக்கு வந்து இந்த பொடியும் நெய்யும் போட்டு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்துச்சுங்க. இப்போ இது வந்து பாயாசம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்தது. அப்பளம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வத்த குழம்பு எல்லாமே எடுத்துன்னு வந்து வச்சிட்டாங்க. இது வந்து கருவேப்பிலை பொடி சாதம், அதுலேயுமே நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்தது. இப்போ வந்து இது பொடி சாதம் சாப்பிட்றதுக்காக பொடி தாங்க போட்டுருக்கேன். ஒரு சில பேர் பட்டும் படாத சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து பொடி சாதம் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் வந்து நிறையாவே பொடி சேர்த்து நெய்யுமே கொஞ்சம் நிறையா சேர்த்து சாப்பிட்டா எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சூடான சாதத்தில். அதனால் கொஞ்சம் நான் நிறையாவே சேர்த்துக்கினேங்க. இது கூட வந்து நல்லா அப்பளம் வச்சு சூப்பராக வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வத்த குழம்பு, சாம்பார் எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து கீரை மசியலுங்க, நல்லாவே மிக்சியில் போட்டு கடைஞ்சிட்டாங்க போல இருக்குது. அதுவுமே நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. அதுலேயுமே கொஞ்சம் நெய்யை போட்டு சாப்பிட்டாச்சு. இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, இவங்களும் என்னோடய ஃப்ரெண்டு தாங்க. நம்ம வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஆர்டர் பண்ணது வேறு. அதனால் அவர் வந்து அந்த பொடி சாதம் நல்லா இருந்ததுன்றதுக்காக ஊட்டி விட்டார். அதனால் அவங்க சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. இது நம்ம கிரிவல பாதையில் கார்லேயே சுற்றி வரப்ப இடுக்கு பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் தாங்க இது. இங்கே வந்துட்டு ஆனால் நாங்கள் போகல. இங்கேயுமே கொஞ்சம் லைன் நின்றுது. அதில் நின்று நம்ம பார்த்துட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வரணும் இல்லையா, அதனால் இதெல்லாம் நம்ம நின்று பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. அங்கே புகுந்து வந்தவங்கள மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பஞ்சமுக தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நேரு அண்ணாமலையார் இது ஒரு இடம். அங்கே வந்து நம்ம பார்த்தோம்னா பஞ்சமுகம் அப்படியே நீட்டாக வந்து அண்ணாமலையார் உருவமாக படுத்துருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே தரிசனம் பண்ணுவாங்க. இந்த மரம்லாம் இருந்ததால கொஞ்சம் வந்து அங்கே மறைஞ்சிச்சு, தெரியலங்க பார்க்கறதுக்கு அவ்வளோவா. அதெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் அந்த கோபுரம் வழியாக சுற்றி வந்ததை மட்டும் சும்மா அப்படியே வீடியோ எடுத்தாச்சு. கார் பார்க் பண்ணிட்டு ஒரு இடத்துல அப்படியே இதை அப்படியே சுற்றி இந்த 4 கோபுரமும் தரிசனம் பண்ணியாச்சு. இதை முடிச்சுட்டு 6 மணி கரெக்டாக டானா 6 மணிக்கு வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பைபாஸுங்கிட்ட வந்துட்டு அங்கே கார் நிப்பாட்டிட்டு அந்த தீபம் பார்க்கறது தானே போனோம், அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு இடத்த நிறுத்தணும். இப்போ பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களுமே நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. அந்த அண்ணாமலையாரை நினச்சிக்கின்னு நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றது. இந்த தீபம் பார்த்துட்டு அப்புறம் ரிட்டன் திரும்பி கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு நைட் டின்னர் வந்து திண்டிவனம் வர வழியில் ஆர்எஸ் ஹோட்டலில் தான் வந்து டின்னர் சாப்பிட்டோம். அங்கேயுமே சரி வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தா இல்லை லேட் ஆகிடுச்சு, சாப்பிட்டே போயிடலான்ட்டு அப்புறம் அங்கே வந்து டின்னர் தான் சாப்பிட்டோம் எல்லாருமே. அவங்க எங்கள் ஃப்ரெண்டு வந்து ஆப்பம் ஆர்டர் பண்ணாங்க, நல்லா தான் இருந்தது. நான் வந்து சப்பாத்தி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம மதியம் சாப்பிட்டது கொஞ்சம் லேட்டு தான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க பரோட்டா சாப்பிட்டாங்க, அவங்க வந்து ஆப்பம் அப்படின்னு எல்லாம் என்ன வேணுமோ எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டடாக வந்து மினி ஜாங்கிரி எங்கள் ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஹோட்டல் நான் இதுதான் ஃபஸ்ட் டைமு அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஹோட்டலில் சாப்பிட்டது வந்து ஒரு ஜாலியாக இருந்ததுங்க. எப்படின்னா வெளியிலே அவுட்டர்லேயே வந்து டேபிள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி சாப்பிட்டது. அதுவுமே நல்லா சூப்பராக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம டிஃபன் அதெல்லாம் சாப்பிட்டதை விட இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் உட்காந்து சாப்பிட்டது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து வெஜிடபிள் குருமா, சன்னா குருமா கொடுத்துருந்தாங்க, ஆனியன் ரைத்தா. அதுக்கப்புறம் இந்த சட்னிலாம் வச்சுருந்தாங்க, நல்லாவே இருந்தது. ஒயிட் சட்னி, ரெட் சட்னி, அப்புறம் வந்து பூண்டு பொடின்னு நினைக்கிறேன் அது வச்சுருந்தாங்க. பொடியில் நெய் ஊற்றி வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது. அப்புறம் வழியிலே திண்டிவனத்தில் லைனாக வந்து கலர் கோலமாக வச்சு விற்றுருந்தாங்க. அங்கேயுமே நிப்பாட்டி கொஞ்சம் கலரும் வாங்கியாச்சு வீட்டுக்கு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.